அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
திருக்குரான் ஓதுறப்போ யாசின், அர் ரஹ்மான் சூரா தேர்ந்தெடுத்து ஓதுறாங்கல்ல, அதுக்கு நன்மை அதிகமா சாதாரணமா ஓதுறதை விட?
எப்படிமா யா
யாசின், அர் ரஹ்மான், சூரத்துல் பக்ரா இதை இப்ப தேர்ந்தெடுத்து இதுக்கு நன்மை அதிகங்களா?
ஆ இதை மட்டும் ஓதுறாங்களோ?
இந்த மாதிரி பெண்கள் வீட்டுல ஓதுற பழக்கம் வச்சிருக்காங்க.
அதாவது குறிப்பிட்ட நாள்ல ஓதுறாங்களே, இப்படி சும்மா ஓதுறாங்க.
குறிப்பிட்ட நாளுன்னு இல்ல, சும்மா ஓதுறாங்க.
அதாவது யாசின் என்பது Quran ல உள்ள ஒரு சூரா. அது நம்ம எதை நம்ம மறுக்கிறோம்னு கேட்டா, மூத்தா போன ஆட்களுக்காக வேண்டி அதை ஓதணும்னு ஓதுறாங்கல்ல, அதுதான் தப்பே தவிர யாசின் வந்து முப்பத்தி ஆறாவது சூரா, Quran ல உள்ள ஒரு சூரா. அதை தனி புஸ்தகமா போட்டு Quran ல இல்லாத மாதிரி நம்மகிட்ட காட்டிவிட்டாங்க. அதனால குழப்பம் வருது. Quran ல உள்ள ஒரு சூரா தான் யாசின்ங்கிறது. பாக்கியா என்பது Quran ல உள்ள ஒரு சூரா தான். பக்ராங்கிறது Quran ல உள்ள ஒரு அத்தியாயம் தான். Quran ல உள்ள எந்த அத்தியாயத்தை எப்போ ஓதுனாலும் ஒரு ஹர்ஃபுக்கு பத்து நன்மை என்று கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். Quran ஓதுவதில் இதைத்தான் ஓதணும் இதைத்தான் ஓதக்கூடாதுன்னு கணக்கெல்லாம் கிடையாது. தொழுகை உள்பட யாசினை ஓதி, யாசினை ஓதி தொழுவிக்க மாட்டாங்க, ஒரு மாதிரியா பார்ப்பாங்க. யாசினை ஓதி தொழுவிக்கலாம், பாக்கியா ஓதி தொழுவிக்கலாம், சும்மா உட்கார்ந்து ஓதலாம். நீங்கள் விருப்பப்படி எப்படி ஏது மனப்பாடமா இருந்தால் அதையே எப்ப பார்த்தாலும் ஓதிக்கிட்டு இருக்கலாம். Quran ஓதுவதில் வந்து எந்த சூறாவும் தள்ளுபடி கிடையாது. எல்லாமே வந்து அல்லாஹ்வுடைய வேதம் தான்.
தொழுகை என்பது பார்த்து Quran ஓதுலாங்களா? பெரிய சூரா ஓதுறது விருப்பம்.
அதாவது பார்த்து Quran ஐ தொழுதுகிட்டு இருக்கிறோம், பார்த்துக்கிட்டே இப்படி Quran ஐ ஓதலாமா அப்படிங்கிறது கேள்வி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கண்டிப்பா ஓதிருக்க மாட்டாங்க, உங்களுக்கு ஆதாரம் தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு பார்த்து ஓத தெரியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எழுதவும் தெரியாது, வாசிக்கவும் தெரியாது. அதனால ரசூல்லா பார்த்து ஓதுனாங்களான்னு தேடி பார்த்தீங்கன்னா அதுக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடைக்காது, பார்த்து ஓதி இருக்க முடியாது. அதனால தேடக்கூட வேண்டியதில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து ஓதி தொழுததும் இல்லை, வெளியையும் பார்த்து ஓதுனது இல்லை. மனப்பாடத்தெல்லாம் ஓதுனாங்க, டாபிக் ஓவர். இப்ப நம்ம ஓதலாமா? ரசூல் ஸல்லல்லாஹு தெரியாதனால ஓதல, நமக்கு பார்த்து ஓத தெரியும், ஓதலாமான்னு கேட்டா அல்லாஹ் Quran ல நமக்கு என்ன சொல்றான்னு கேட்டா, தொழுகையில் நிற்கும் பொழுது ஃபக்ரவு மா தயஸ்ஸர மினல் Quran, Quran ல இயன்றதை ஓதுங்கள், அவ்வளவு ஓதணும், அவ்வளவுதான். நீங்க பார்த்து ஓதுங்க, பார்க்காம ஓதுங்க என்பதுல எந்த விதமான டாபிக்கும் வரல. தொழும் போது Quran ஐ ஓத வேண்டும், அவ்வளவுதான். அதே நேரத்தில் வந்து இந்த பார்த்து ஓதுவதில் வந்து வேற வேற சுன்னத்துகள் அடிபடாத வகையில் கவனித்துக் கொள்ள வேண்டும். பார்த்து ஓதுறோம், முன்னாடி ஒரு ஸ்கிரீன்ல அப்படி எழுதி வச்சிருக்குது, அதை பார்த்து ஓதுறோம்னு வைங்களேன், அதுல வந்து தொழுகையுடைய எந்த ஒரு அடிப்படையும் பாதிக்கப்படல. அல்லது முன்னாடி இப்படி கம்ப்யூட்டர் ஸ்கிரீன்ல ஒவ்வொரு பேஜா போற மாதிரி நம்ம ப்ரோக்ராம் பண்ணிட்டு வச்சோம்னா அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு முழு பக்கராவையும் என்ன செய்யலாம், ஓதி முடிக்கலாம். அது பாட்டுக்கு தன்னால அப்படிலாம் ஓதுறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அப்படி அப்படி ஓதுனா அது ஒரு அது ஒரு அது ஒரு வகை. ஆனால் இப்படி பேப்பர் இப்படி வச்சுக்கிட்டு நீங்க ஓதுனீங்கன்னு சொன்னா தொழுகையில் ஏற ஒரு சுண்ணத்து விடுறீங்க. இப்ப தொழுகையில சுன்னத்து என்ன? நிக்கும் போது கையை இப்படி வைக்கணும், குனியும் போது இப்படி கையை வைக்கணுங்கிற முறையெல்லாம் இருக்கிறது. நீங்க இப்படி பார்த்து ஓதும் பொழுது நெஞ்சில கை கட்டினார்கள் ஒரு சுன்னத்து இருக்குல்ல, அது இப்ப அடிபடுது. நீங்கள் இது நீங்க புஸ்தகத்தை பார்த்து ஓதினீர்களே ஆனால் அப்ப என்னவாகுது உங்களுக்கு வந்து அந்த இப்படி இந்த கையை கட்டினாங்கன்னு வருதுல, அது ஒரு சுன்னத். அந்த சுன்னத்தை விட்டு விட்டு நீங்கள் தொழுததாக ஒரு மிஸ்டேக், ஒரு மார்க்கு குறைவு ஏற்படும். அதனால நீங்க பார்த்து ஓத நினைச்சீங்கன்னா அந்த மாதிரி இந்த ஸ்டாண்டு மாதிரி போட்டு அதை நல்லா பெருசா எழுதி வைத்துக் கொண்டு அல்ல Quran ஐ ஒரு குறிப்பிட்ட சூறா பார்க்காம பெரிய சூறா ஓத நினைக்கிறீங்களா, அப்படி பண்ணிக்கிறலாம். ஆனா ஒரு பக்கம் தான் ஓத முடியும், பேப்பர்ல ஓதுனா அப்புறம் பெரட்டுக்கு ஒரு ஆள் வேணும் வணக்குதா, அப்படிலாம் இருக்கிறது. அது மாதிரி கம்ப்யூட்டரா இருந்தா பிரச்சனை இல்லை, முன்னாடி போட்டு வைத்துக் கொண்டு அதை அந்த டயத்தை பிக்ஸ் பண்ணிட்டோம்னா தானா ஒரு பக்கமா என்ன செய்யும், மாறிக்கிட்டே இருக்கும். பார்த்து ஓதணும். பார்த்து ஓதுறதுக்கு எந்த தடையும் கிடையாது, ஓதணும் அவ்வளவுதான். மனப்பாடம் பண்ணி ஓதலாம், பார்த்து ஓதலாம். இந்த சுன்னத்து விடுபடுது என்ற ஒரு குறை வருகிறது. ஆனால் இந்த குறையை அலட்சியப்படுத்தி விட்டு பல பகுதிகள் அப்படி செய்யறாங்க. புஸ்தகத்தை வைத்துக் கொண்டு பார்த்து என்ன செய்யறாங்க, பல அரபு நாட்டு பகுதிகளில் நடத்துறாங்க. இந்த சுன்னத்துக்கு அது மாற்றம் தான். அது
பெண்கள் Dhava பண்ணுவது எப்படி? பிள்ளைகள், வேலை, வீட்டு வேலைகள் எல்லாம் இருக்க எந்த விதம் Dhava செய்வது சிறந்தது?
அதாவது பெண்களுக்கு எப்படி Dhava செய்யறதுங்கிறாங்க. தாவான்னா நான் முஸ்லிம் பெண்களுக்கா நம்ம பெண்களுக்கேவா? முஸ்லிம் அல்லாத பெண்களுக்கு Dhava செய்யறது கேக்குறீங்களா? சரி, பொதுவா சரி. அதாவது ஆண்களுக்கு Dhava பெண்களுக்கு தாவாங்கிற மாதிரி எல்லாம் ஒரு பிரிவினை மார்க்கத்தில் கிடையாது. மார்க்கத்தை நமக்கு எந்த சந்தர்ப்பங்கள்லாம் கிடைக்கிறதோ அந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் ஆணுங்களும் பெண்களும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். Dhava செய்யறதுக்குன்னு ஒரு ஃபார்முலாவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டு தந்தாங்கன்னா போட்டு தரல. ஆனா நபிமார்களுடைய பிரச்சாரங்களை எடுத்து பார்க்கும் பொழுது நபிமார்கள் எல்லாத்துக்கும் முன்மாதிரி தானே. அந்த பிரச்சாரத்தை எடுத்து பார்க்கும் பொழுது நான் ரகசியமா சொன்னேன், வெளிப்படையா சொன்னேன், பகிரங்கமா சொன்னேன். நூஹ் நபி சொல்றாங்கல்ல, இன்னி தாவத்து கோமி லைலமா நகாரா, நான் பகல்ல கூப்பிட்டு பார்த்தேன், ராத்திரிலையும் கூப்பிட்டேன், ஆலன்துலகும் அஸ்ரத்துலகும் இஸ்ராரா, வெளிப்படையா டிக்ளேர் பண்ணி சொல்லி பார்த்தேன், ரகசிய ரகசிய போய் குசூசியாக சொல்லி பார்த்தேன், உன்னையுமே கேட்க மாட்டேன்ட்டாங்க என்று நூஹ் நபி அவர்கள் சொல்கிறார்கள். இந்த அவங்களுடைய பிரச்சார வழிமுறை என்பது ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் பொதுவானதுதான். பெண்களை நபி இல்லாவிட்டால் கூட நபிமார்களுடைய அந்த பிரச்சாரத்தினுடைய வழிமுறைகள் வந்து எல்லாருக்கும் பொதுவானது. என்ன அவங்களுடைய செக்யூரிட்டி சம்பந்தமா ஒரு மகரம் இல்லாமல் ஒரு ஆண்களோட சந்திக்கிற மாதிரி ஒரு நிலையை தவிர்த்து கொண்டார்களே ஆனால் மற்ற எல்லா வகையிலையும் நீங்கள் உங்களுடைய வீட்டில் வேலை பார்க்கிற ஆட்களுக்கு நீங்கள் சொல்லலாம். அக்கம் பக்கத்து வீட்டில் போய் நம்ம எத்தனை விஷயத்துக்கு போகத்தானே செய்றீங்க, ஒரு செய்திகளை பரிமாறிக்கொள்வதற்கு, புறம் பேசுவதற்கு, அந்த மாதிரியான கதைகளுக்கெல்லாம் நம்ம என்ன செய்யறோம், அக்கம் பக்கத்து வீடுகளுக்கு போறோம்ல, அந்த மாதிரியான பயணங்களை வந்து சொல்வதற்கு பயன்படுத்திக்கலாம். நம்ம நமக்கு ஆம்பளைகள் டீ கடையில போய் சந்திச்சு பேசுற மாதிரி பெண்கள் வந்து அக்கம் பக்கத்து வீட்டுல போய் பேசி என்ன செய்யலாம், அவரவர்களுக்கு ஒரு அரங்கு இருக்கத்தான் செய்கிறது. அவங்க கூடக்கூடிய சபைகள், அவங்க சந்திக்கக்கூடிய இடங்கள், எங்கெல்லாம் உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கிறது எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்திக் கொள்ளணும். ஆம்பளை இப்படி Dhava செய்யணும், பொம்பளை இப்படி Dhava செய்யணும் என்ற மாதிரியான ஒரு ஃபார்முலா அல்லாஹ் ஒரு ரசூலும் நமக்கு சொல்லி தரல.
அடுத்த கேள்வி, தராவீஹ் தொழுகை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நாலு சலாம் தான் தொழுதார்கள், நீங்களும் நாலு சலாம் தான் தொழ வேண்டும் என்று சொல்வீர்கள்.
ம் ம் ம்
ஆனால் ஹரம் ஷரீஃபில் பத்து சலாம் தொழுகிறார்கள்.
ம்
அப்படி தொழுவது சரியா தவறா? அப்படி தவறு என்றால் எதனால் அதை தவறு என்று சொல்கிறார்கள்?
ம்
நாம் தொழுவது அல்லாஹ்வுக்காகத்தான். தராவீஹ் என்பது நபில் தொழுகைதானே. நபில் தொழுகையை எவ்வளவு வேண்டுமானாலும் தொழலாம் எனும்போது தராவீஹ் மட்டும் ஏன் பத்து சலாம் தொழக்கூடாது?
சரி, அதாவது தராவீஹ் தொழுகை என்ற பெயரில் ஒரு தொழுகை கிடையாது. முதல் விளங்கிக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாயிலிருந்து தராவீஹ் என்ற வார்த்தையே வந்தது கிடையாது. தொழுகைக்கு பேரை தனியா விடுங்க, அவங்க பேசின எந்த ஒரு பேச்சிலையும் எந்த ஒரு காலகட்டத்திலையும் அவங்க வாயிலிருந்து தராவீஹ்ங்கிற வார்த்தை கூட வந்தது கிடையாது. அதனால அந்த தொழுகைக்கு தராவீஹ் என்ற பேர் வைக்கிறதே முதல் தவறு. அந்த தொழுகைக்கு வந்து கியாமுல் லைல், அதுக்கு என்ன Hadhees ல வருதுன்னா கியாமுல் லைல், இரவு வணக்கம் அப்படின்னு வருகிறது. சில Hadhees கள்ல தஹஜ்ஜத் என்று என்ன செய்கிறது, Quran ல கூட தஹஜ்ஜத் பிஹின்னு தஹஜ்ஜத்னு வருகிறது. தஹஜ்ஜத் கியாமுல் லைல், அப்ப இரவுல தொழுகிற தொழுகைக்கு பேரு தஹஜ்ஜத் என்று வருகிறது, கியாமுல் லைல் வருகிறது. இதை இதை ஒரு நீங்க கேட்காட்டா கூட நம்ம அந்த வார்த்தையை தவிர்த்து பழகணும். ரசூலுல்லாஹ் சொல்லாத ஒரு பேரை என்ன செய்யக்கூடாது. இப்ப லொஹருன்னு தொழுகைக்கு பெயர் வைக்கிறோம், அது லொஹருன்னு தான் நம்ம சொல்லணும். அதுக்கு நம்ம ஒரு புது பேர் சூட்டுறது என்ன செய்யக்கூடாது, அது தப்பா போயிடும். அல்லாஹ்வுடைய ரசூல் வைத்த பேரை நம்ம மாற்றக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவுல தொழுகிற தொழுகைக்கு வந்து கியாமுல் லைல் என்று சொன்னார்கள், இல்லைன்னா தஹஜ்ஜத் என்று சொன்னார்கள். இதுதான் நமக்கு ரமலான்ல தொழுவும் போது கியாமு ரமலான், ரமலான்ல தொழுவும் போது கியாமு ரமலான்னு சொல்லிக்கிறலாம். இப்படித்தான் இருக்கே தவிர தராவீங்கிறது கிடையாது. ஃபர்ஸ்ட் விளங்கிக்கிறேன்னு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான்ல என்ன தொழுதாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பலவிதமாக தொழுதிருக்கிறார்கள். ஆயிஷா நாயகியுடைய அறிவிப்புல நீங்க சொல்ற மாதிரி வருது. எப்படி வருது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினோரு ரக்காத்துக்கு மேல தொழல, ரமலானிலையும் பதினொன்னுக்கு மேல தொழுவல, வேற மாசங்கள்லையும் பதினொன்னுக்கு மேல தொழுவே இல்ல அப்படிங்கிறாங்க ஆயிஷா நாயகி. அது நாலு தொழுவார்கள், அப்புறம் ஒரு நாலு தொழுவார்கள், அப்புறம் ஒரு மூணு தொழுவார்கள். அதை நிறுத்தி நிதானமா அழகுற தொழுவார்கள். அந்த மாதிரி தொழுவ யாருக்கும் முடியாதுங்கிற அளவுக்கு அதை பத்தி கேட்காதங்கிறாங்க. பலா தசால் நான் ஹுஸ்னிஹின்ன ஓ தூளிஹின்ன, அதனுடைய அழகு அதனுடைய நீளத்தை பத்தி பேசாத, அவ்வளவு அழகா இருக்கும் என்றெல்லாம் சொல்கிறார்கள். இது ஒரு Hadhees. ஆனா அது மட்டும்தான் நினைச்சுக்கிற கூடாது நீங்க. அதாவது எட்டு மூணுன்றோம்ல, அது மட்டும்தான் இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழும் தொழுதிருக்கிறார்கள். ஆயிஷா நாயகி சொல்றாங்க, இஷாவிலிருந்து சுபுஹ் வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நாட்களில் ஏழு தொழுதிருக்கிறார்கள், சில நாட்களில் ஒன்பது தொழுதிருக்கிறார்கள், சில நாட்களில் பதினொன்று தொழுதிருக்கிறார்கள், மூணும் தொழுதிருக்கிறார்கள் என்பதற்கும் Hadhees இருக்கிறது. இப்னு இப்னு அப்பாஸ் அவர்களுடைய அறிவிப்பு பிரகாரம் பதிமூணு தொழுதிருக்கிறார்கள் என்பதற்கும் என்ன இருக்கு, அது ரெண்டு தொழுவார்கள், அப்புறம் ரெண்டு தொழுதார்கள், அப்புறம் ரெண்டு தொழுதார்கள், அப்புறம் ரெண்டு ஆறு ஆறு ரெண்டு ஆறு ரெண்டு போடுவார், அப்புறமேல வித்திரு தொழுதார்கள் வருது. அந்த வித்திரு ஒன்னா இருந்தா பதிமூணாயிரம், வித்திரு மூணா இருந்தா பதினஞ்சா கூட ஆயிரும். இந்த மாதிரி எல்லாம் Hadhees கள் இருக்கிறது.
அது ஏழு ஏழு தொழுதாலும் சுன்னத்து தான். ரெண்டு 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 ஒன்னு அதுவும் சுன்னத்து தான். அல்லது நாலு மூணு ஏழு ரெண்டு ரெண்டு மூணு வித்திரு மூணு அதுவும் சுன்னத்து தான். அதே மாதிரி வந்து நீங்கள் ஒன்பது தொழுது கொண்டாலும் அதுவும் சுன்னத்து தான். பதினொன்று ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்பது ரக்காத்து வித்திரு தொழுதாங்க, வேற ஒண்ணுமே தொழுவல, வித்திரே ஒன்பது. ஒரே சலாம்ல எந்திரிச்சு ஒரே ஒரு சலாம் தான் மொத்தமா ஒன்னொன்னா தொழுதுட்டே இருக்கிறாங்க, சலாம் கொடுக்காம. ஒன்பதையும் சேர்த்து தொழுகிறாங்க. எட்டாவதுல மட்டும் அத்தையாத்து இருக்கணும், ஒன்பதுல இருக்கணும். முதல் ஏழுல இருக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரக்காத்து எந்திரிச்சிருவாங்க, ரெண்டாவது ரக்காத்து எந்திரிச்சிருவாங்க, மூணாவது ரக்காத்து உட்காராம எந்திரிப்பாங்க, நாலுலயும் இப்படி எந்திரிப்பாங்க, அஞ்சுலயும் இப்படி எந்திரிப்பாங்க, எட்டுல உட்காருவாங்க, ஒன்பதுல உட்காருவாங்க, கடைசி ரெண்டு ரக்காத்துல. இப்படி ஒன்பது ரக்காத்து தொழுதாங்க. அப்ப வந்து இதெல்லாம் தொழுவல, ரெண்டு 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 அது தொழுவல. அப்ப பலவிதமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதிருக்கிறார்கள் என்று புகாரியில முஸ்லிம்ல நிறைய Hadhees கள் இருக்கிறது. பெரும்பாலும் ஆயிஷா நாயுடைய அறிவிப்பை அமுல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். எட்டு மூணு அது மட்டும் நீங்க விளங்கிக்கிற கூடாது ஃபர்ஸ்ட். ஆனால் இருபது கண்டிப்பா இல்ல. எட்டு மூணுக்கு இருக்க ஆதாரம் இருக்குது, ஏழுக்கு இருக்கு, ஒன்பதுக்கு பதிமூணுக்கெல்லாம் இருக்கிறது. இருபது ரக்காத்துக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோட ஆதாரம் இருக்குதான்னு கேட்டா ஒரு ஆதாரமும் இல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானிலோ ரமலான் அல்லாத காலத்திலேயோ இரவுல இருபது தொழுதார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு Hadhees கூட கிடையாது. ஒரே ஒரு Hadhees, பலவீனமான Hadhees இருக்கிறது. அதை